Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான சட்ட விதிகள் இருக்குது. ஸோ மித்த எந்த கட்சியிலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இல்லவே இல்லை. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியாக இருந்தாலுமே ஒரு சட்டம் இருக்குது. ஸோ செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் தேர்வு பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும். ஸோ உட்கட்சியில் அமைப்பு ரீதியாக தேர்தல் நடக்கும்போது வந்து பகுதி செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து இந்த வட்ட செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க. வட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர், இந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஸோ எல்லா கட்சியிலையும் அப்படி தான். ஆனால் அதிமுகவில் மட்டும் பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்கள்லாம் தான் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணுன்ற மாதிரி ஒரு விதி இருக்குது. அதுதான் எம்ஜிஆர் போட்ட விதி. அது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் 20வது விதியில், ஸோ அதில் 20ல் 2ன்ற விதியில் வருது. ஸோ பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்கள்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விதி எல்லாருமே பேசப்படும். ஸோ இன்னொன்று 43வது விதின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வேறு எந்த விதி வேணால் மாற்றிக்கலாம் ஸோ அதிமுகவில். ஆனால் அந்த 20ல் 2 விதி இருக்குது பார்த்தீங்கன்னா, சாதாரண தொண்டர்கள் தான் பொதுச்செயலாளர் தேர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த விதியை பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு 43ல் எம்ஜிஆர் இந்த விதியும் பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்காரு. ஸோ இந்த 43வது விதி தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் பொதுச்செயலாளர் ஆகணும் அப்படின்ற முடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வராரு. ஸோ அதனால இப்போ ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கிறாரு. ஸோ இதெல்லாம் இருந்தாலுமே ஸோ கட்சி பார்த்தீங்கன்னா அம்மா மறைவுக்கு அப்புறம் எப்படி வந்து தொடர்ந்து நீடிச்சிச்சுன்னு பார்க்கலாம். அம்மா மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்துறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இணைகிறாங்க. 2017 பார்த்தீங்கன்னா இந்த விதிப்படி பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்வு செய்யப்பட்டுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியெல்லாம் டம்மியாக, அதாவது டெம்பரரியாக தான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்போ வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் தேர்வு செய்யப்படுறாங்க 2017. 2021 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவி நீடிக்கிறாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வழக்கு போட்டிருக்காங்க அதிமுக சேர்ந்தவங்களே, இந்த கேசி பழனிசாமின்னு சொல்கிறவர். ஸோ ஒரு இதர ஒரு 4-5 பேர் வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் 2021 அப்போ தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விதியை கொண்டு வந்து ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதவியில் வர்றாங்க. ஒத்த ஓட்டு அந்த முறைப்படி பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படுறாங்க. ஆனால் அந்த விதி பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுற மாதிரி ஒரு விதியை போட்டிருக்காங்க. அண்ணன் போஸ்ட்டில் 2 பேருமே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறாங்க. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கிறாங்க. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி வேணும்னு சொல்கிறதுக்காண்டி அம்மாவுக்கு தான் நிரந்தர பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டதே பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தனக்கு யாருமே போட்டியாக வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் தேர்தலில் போட்டியிடறதுக்கே சில விதிகளை கொண்டு வர்றாரு. ஆனால் சாதாரண தொண்டர் கூட பார்த்தீங்கன்னா தலைமை பதவிக்கு வரலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வரலாற்றில் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தனக்கு போட்டியாக ஓபிஎஸ்க்கான தான் கட்சி விட்டு நீக்கிறாரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தனக்கு யார் யார் போட்டியாக வராங்களோ அவங்களால நீக்கிறதுக்கான முயற்சியில தான் பார்த்தீங்கன்னா ஈடுபடுறாரு. அதில் இந்த விதியை மாத்திரம் ஒன்று, 10 வருஷம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து உறுப்பினராக வந்திருக்கணும். இந்த 10 வருஷம் நடுவில் பார்த்தீங்கன்னா வேற எந்த கட்சிக்கும் போயிட்டு வந்திருக்க கூடாது. 10 வருஷம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்திருக்கும். அதே மாதிரி தலைமை கழக செயலாளர் அந்த தலைமையில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பதவியில் இருந்திருக்கணும். இது தவிர்த்து 10 மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா மும்மொழியினும் வழிமொழியினும் அதை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க நிற்கட்டும் இவர் நிற்கட்டும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இப்போ எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அகேன்ஸ்டாக ஒருத்தர் போட்டிடுறாரு பொதுச் செயலாளருக்குன்னா அவருக்கு ஒரு 10 மாவட்ட செயலாளர் வந்து இவர் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு 10 மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா அவர் நின்றா என்ன தப்புன்ற மாதிரி ஒரு 10 சப்போர்ட் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் கொடுத்த மாதிரி கொடுக்கணும். அதான் மும்மொழியிலிருந்து வழிமொழியிலுன்னு சொல்றது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விதிகளை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தனக்கு போட்டியை யாரும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த விதிகளை கொண்டு வர்றாரு. அதாவது ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நீக்கின அப்புறம், ஸோ நீக்கின அப்புறம் இந்த தகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சீனியர்களுக்கு இருக்குது. அதாவது போட்டியிடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் எடப்பாடி பழனிசாமி போட்ட விதி மாதிரி அதில் ஒரு சில நபர்கள் இருக்காங்க. நம்ம ஒன்று சொன்னோம்னா செங்கோட்டையன் மெயினாக இருக்காரு, பொன்னையன், இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சீனியர்கள். ஆனால் செங்கோட்டையன் நிற்கலை, நின்றிருந்தா அவருக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வந்துடும். அதனால செங்கோட்டையனுக்கும் ரொம்ப டம்மியாக்குன்னு பார்த்துட்டு இருந்திருக்காரு. சிவி சண்முகத்தையும் டம்மியாக்க பார்த்துருக்காரு. அதே மாதிரி எல்லாரையும் டம்மியாக்க பார்த்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா உச்சபட்ச கோவத்தை போயிட்டாரு. அவர் மாவட்ட செயலாளர் இருக்காரு. ஈரோடு இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி இந்த வாட்டி புறக்கணிச்சதுக்கும் செங்கோட்டையன் ஒரு காரணம். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து மாவட்ட செயலாளர் தன்னோட ஆதரவாக தான் எப்பயும் போடுவார். ஈரோடில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் செங்கோட்டை ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பெரியண்ணன்னு சொல்கிறவர், அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி உறவினர். ஆனால் செங்கோட்டையன் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாரு, அவர் இந்த லிஸ்ட்டெல்லாம் போடுங்க பொறுப்பில் போடுங்கன்ற மாதிரி. ஆனால் செங்கோட்டையன் கொடுத்த லிஸ்ட்டு போடாமல் எடப்பாடி பழனிசாமி உறவினர் கொடுத்த லிஸ்ட்டை போடுறாரு போஸ்டிங்கில். இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சர்ச்சையாக போகுது. ஸோ இது தொடர்ந்து எம்பி எலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்வு பண்ணி ஒரு வேட்பாளர் போடுறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பிடிக்கல. தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்காங்க ஒரு பனிப்போர். அது சசிகலாவோடையும் ஓபிஎஸோடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு செங்கோட்டையன். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பிறந்த நாள் விழாவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எனக்கு யாரோடையும் மோதல, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நான் பார்க்குறேன், இந்த விஷயத்தையும் சொல்லி மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. இதை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ ஓபிஎஸ் அளவுக்கு செல்வாக்கான நபர். இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ரெண்டு பேருமே முதலமைச்சராக இருந்தவங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ அணியில் ஓபிஎஸ் இல்லாட்டியும் எடப்பாடி அணியில் ஈக்குவலாக எடப்பாடி பழனிசாமிக்கும் ஈக்குவலாக மேலையும், அதாவது அதிகாரத்திலையும் சரி அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்தர்னா செங்கோட்டையன் தான். செங்கோட்டையன் போட்டி வந்துடும்ன்ற பயம் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. அதனால டம்மி ஆக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணி அது தோல்வியில் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு.
ஒரு முறை தோற்றுருக்கார் 96ல், 2001ல் போட்டி இல்லை, அவ்வளோதான். இந்த 2 டைம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக கேப்பாக இருக்குது தவிர்த்து மித்த எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 9 டைம் எம்எல்ஏ இருந்திருக்காரு. துரைமுருகன், கருணாநிதி இவங்க தான் வந்து சட்டமன்றத்தில் ரொம்ப நாள் எம்எல்ஏ இருந்தவங்க. இப்போ இந்த அடுத்தபடியாக இங்கே அதிமுக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காரு, அதிக டைம் எம்எல்ஏ இருந்திருக்காருன்ற ஒரு பெருமைக்குரிய நபர். இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த விதியை மாற்றிருக்காரு, இதை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்லியிருக்காங்கடா. எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா வழக்குன்னு எல்லா இந்த வழக்கு ஏற்கனவே போய் வந்து உச்சநீதிமன்றத்தில் நார்மலாகவே யாருக்கு வந்து மெஜாரிட்டி இருக்கோ அவங்களுக்கு தான் சாதகமாக முடியும், அவங்களுக்கு தான் ஃபேவராக முடியும். இல்லை இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விதிகளை மாத்திரம்னா இப்போ யாருமே பார்க்க மாட்டாங்க. மொதல் டைம் பார்த்திங்கன்னா அதிமுகவில் இந்த விதிகள் இருக்குது, அதாவது பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதமே தப்புன்ற ஒரு விஷயத்தில் இப்போ தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் CV Shanmugam என்ன சொல்கிறாரு, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தேர்வு பண்ணி அதை வந்து சும்மா அங்கீகாரம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு உரிமை இருக்குது, குமாஸ்தா வேலை மட்டும்தான், மித்ததில் எங்கள் உட்கட்சி விஷயமெல்லாம் வந்து தலையிடக்கூடாதுன்ற மாதிரி. ஆனால் எம்ஜிஆர் போட்ட விதியை மாற்றிருக்காரு மெயின் பாயிண்ட்டு, அதாவது மாற்ற முடியாது, சாதாரண தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்க செய்யப்பட வேண்டியது பொதுச்செயலாளர் பதவி அப்படின்ற ஒரு விதி 20 அதை திருத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 43 இருக்குது. அதை மெயினாக திருத்தினால தான் இப்போ பிரச்சனையே வந்து மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த விதியை வந்து மாற்றின தப்பு இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கிடைக்கும், இல்லை எடப்பாடி பழனிசாமி பண்ண தப்புனா ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா அது சாதகமாக முடியும், ஓபிஎஸ் அணியினர் சாதகம் முடியும். எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பதவி காலியாகும், எடப்பாடியால் நியமிக்கப்பட்டவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா காலாவதியாகி அது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும். இல்லை 2026 தேர்தல் நெருங்கிருச்சு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இதை விசாரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி தேர்தல் ஆணையம் அப்படி சொல்லிடுச்சுன்னா இந்த தேர்தலுக்கு நாங்கள் முடிவு எடுக்கலை, ஸோ நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறோம் இரட்டை இலையை, அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இதை உங்களுக்கு கொடுக்குறோம், இரட்டை இலை யாருக்குன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தேர்தல் ஆணையம். இது எதனால் சொல்கிறேன்னா ஆர்கே நகரில் இப்படி தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி தொடர்ந்து இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை, நிறைய பேரை விசாரிக்கணும் அப்படின்ற 2026 வரைக்கும் நெருங்கிடுச்சுன்னா இப்போ எங்களால் முடிவெடுக்க முடியாது, அதனால இந்த முடிவு பார்த்தீங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் தாமதமாகும். ஸோ இந்த தேர்தல் மட்டும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு அடுத்த தேர்தல் நாங்கள் கொடுக்குறோம், அந்த அடுத்த தேர்தல் கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா யார் பண்ணது வந்து கரெக்டு, யார் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவு அறிவிப்போன்ற மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் சிக்கல், ஓபிஎஸ்க்கும். இப்போ ஓபிஎஸ் பக்கம் மெஜாரிட்டி இல்லாதனால அவர் ஒன்றும் பெரிய லெவலில் கவலைப்பட மாட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது சிக்கலாக போகுன்றாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பக்கம் எதுக்கு இவ்வளோ மெஜாரிட்டி, எதுக்கு ஓபிஎஸ் பக்கம் மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் தான் முதலமைச்சர் 4 வருஷம் தொடர்ந்து நீடிச்சார் 2021 வரைக்கும் அம்மா மறைவுக்கு அப்புறம். அவர் அப்பயே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் நிறைய எடுத்து வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலத்தில் ஃபுல்லாமே ஸ்வீட் பாக்ஸ் அவர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஜெயிக்க வச்சதா சொல்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி யார் எடப்பாடி யாருன்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டே இருக்கதாகவும் சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் செலவு பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யோசிக்கிறதுக்குள்ள தன் கட்டுப்பாட்டில் அந்த கட்சி இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்திக்கலாம் சொல்லலாம். ஸோ அதனாலவே தவற விட்டார். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் செயல்படுறாங்கன்னா பின்னணியில் வந்து இது எடப்பாடி பழனிசாமி முதவே முன்கூட்டியே தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா நியமிச்சது. ஸோ செலவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணால எடப்பாடி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் எடப்பாடியார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெவலில் பதிஞ்சிட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் இவர் செலவு பண்ணுவார்ன்ற மாதிரி நம்பிக்கை இல்லை. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் எல்லாருமே போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. கட்சியை கைப்பற்றது தான் அவரை செலவு பண்ணா தவிர்த்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் டெபாசிட் காலி. ஸோ சட்டமன்ற தொகுதியாக வரும்போது எல்லா இடத்துலையும் தோல்வி. ஸோ அப்படின்றப்ப எடப்பாடி பழனிசாமி சொந்த மாவட்டத்திலாச்சும் ஓரளவுக்கு பரவலாமல் வாங்கினாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சட்டமன்றத்துலேயும் தேர்தல் வாரியாக பார்க்கும்போது ஒரு தோல்வியே முகமாகவே இருந்துச்சு. மொத்தத்துக்கு வந்து ஸ்வீட் பாக்ஸ் வச்சு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் எல்லாருமே போகிறதா சொல்கிறாங்க. அதனால தான் ஸ்வீட் பாக்ஸ் வந்து எடுக்கவே இல்லை ஓபிஎஸும் சசிகலா. அதனால ஓபிஎஸும் சசிகலா பக்கம் யாருமே போகலன்றதான் உண்மைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.